ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான mothagam ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா கேசரி செய்கிற மாதிரிக்கவே இருக்கும். ஆமாம், நம்ம செய்ய போகிற இந்த mothagam ரெசிபி வந்து ஒரு கேசரி செய்கிற மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம தமிழ்நாட்டு ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் பிள்ளையார்பட்டி அரிசி பருப்பு மோதகம் தான் இன்றைக்கி நாம் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம வீட்டில் வச்சுருக்கிற ரேஷனில் வாங்கின பச்சரிசியை எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா கால் கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் வந்து தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியை நல்லா வடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த அரிசி பருப்பில் வந்துட்டு தண்ணி விட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் அரிசி பருப்பு ரெண்டையுமே நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறி இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடித்து விட்டுட்டு அரிசி பருப்பு ரெண்டையும் ஒரு பெரிய காட்டன் கிளாத்தில் நல்லா இது மாதிரிக்கு தூவி விட்டுக்கலாம். வீட்டுக்குள்ளேயே ஃபேனுக்கு அடியில் நிழல்லையே நம்ம இந்த அரிசி பருப்பு ரெண்டையுமே நல்லா உலர விட்டு எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வரையும் இந்த அரிசி பருப்பு ரெண்டையுமே நல்லா உலர விட்டு எடுத்திருக்கேன். நம்ம கையில் எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இருக்காது. அப்படி ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து கடாயில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரோஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம ஃபேனுக்கு அடியில் அப்படியே உலர விட்டுட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம கடாயில் போட்டு ரோஸ்ட்டு பண்ணாமல் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மிக்சியில் கொடுத்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மிக்சியில் கொடுத்து அரைக்கும்போது உங்களுக்கு நைஸாக அரைப்படாது. ஏன்னா நம்ம நல்லா காய விட்டு எடுத்திருக்கோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியில் வந்து கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி கொடுத்துருக்கு. இப்போ இந்த ரவை பதத்துக்கு அரைச்ச அரிசி பருப்பு குருணையை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அரிசி பருப்பு குருணையை இதில் சேர்த்துக்கலாம். கேசரிக்கு நெய் சேர்த்து ரவையை எப்படி வறுத்து கொடுப்போமோ அதே போல் தான் இதுலேயும் வந்து நல்லா கலர் மாறாமல் வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்து கொடுக்கணும். நெய்யில் வந்து இந்த அரிசி பருப்பு குருணையை வந்து நம்ம வறுக்கும் போதே நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரிக்கு நல்லா வாசம் வரும்போது இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவு பச்சரிசிக்கு ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதி வரணும். கேசரிக்கு எப்படி தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு ரவையை போட்டு மிக்ஸ் பண்ணுவோமோ அதே மெத்தேடு தான். இதில் தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க, அதாவது நெய்யில் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அரிசி பருப்பு குருணையை சேர்த்து நல்லா கலந்து விடணும்.
இப்போ இந்த அரிசி பருப்பு குருணை ரெண்டுமே நல்லா வெந்து வரணும். பாத்திரத்தில் நல்லா ஒட்டாமல் வர வரையும் இது நல்லா கலந்து விடணும். எப்படி நம்ம கேசரி ரெடி பண்ணுறப்ப ரவை நல்லா வெந்து வந்த பிறகு சர்க்கரை சேர்த்து கேசரி ரெடி பண்ணுவோமோ அதே மெத்தேடு தான். இந்த அரிசி பருப்பு குருணை ரெண்டுமே நல்லா ரவை பதத்துக்கு இது மாதிரிக்கு நல்லா வெந்து வந்த பிறகு வெல்லம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு பச்சரிசிக்கு வந்து ரெண்டு கப் அளவு வெல்லம் வரையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்வீட் வந்து கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றரை கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்க்குறதுக்கு முன்னாடி வெல்லம் வந்து கல் மண் தூசி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை நல்லா தட்டிட்டு பாகு காய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நான் வந்து புது வெல்லமாக இருக்கிறனால அப்படியே தட்டிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த கேசரி பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. வெல்லம் எல்லாமே நல்லா உருகி இது மாதிரி நல்லா கேசரி பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் வந்து நம்ம ஆல்ரெடி அரிசி பருப்பு அரைக்கிறப்பவே சேர்த்துட்டனால மறுபடியும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன குழிக்கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம mothagam ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை அச்சு வச்சுருந்தீங்கன்னா விதவிதமான ஷேப்பில் கொழுக்கட்டை அச்சுலேயே நம்ம இந்த மோதகத்தை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து பிள்ளையார் ஷேப்பில் வந்துட்டு பிள்ளையாருக்கு பிடிச்ச மாதிரிக்க மோதகமாக ப்ரிப்பேர் பண்ணி எடுத்தாச்சு. லாஸ்ட்டில் இது மாதிரிக்க லேசாக லைன் கொடுத்துக்கலாம். இந்த mothagam பார்க்குறதுக்கு மட்டும் இல்லாமல் சாப்பிட்றப்பவும் கூட நம்ம ரவையில் mothagam செஞ்சால் எப்படி டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். நார்த் இந்திய சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு ரவையில் வந்து mothagam ப்ரிப்பேர் பண்ணி பிள்ளையாருக்கு படைச்சி வழிபாடு பண்ணுவாங்க. நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டு ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் இந்த பிள்ளையார்பட்டி அரிசி பருப்பு மோதகத்தை இந்த மாதிரிக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளோட பிள்ளையார்பட்டி அரிசி பருப்பு mothagam ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.